இது IN4NET-இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. திமுகவுடைய தலைவர் கருணாநிதி தலைவரா தொடர்ந்து 50வது ஆண்டுல காலடி எடுத்து வச்சிருக்கிறாரு. இப்போ அவரது வயதின் காரணமா உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவர் உடல்நிலை சரியாகணும்னு பலரும் சமூக வலைதளங்கள்ல பதிவுகளை இட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதம் ஜூலை 18 சென்னை ஆழ்வார்பேட்டை காவேரி மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருந்தார் கருணாநிதி. அவருக்கு தொண்டையில வச்சிருந்த ட்ரக்கியஸ்டமி அப்படிங்கிற கருவி நீக்கி புதிய கருவியை பொருத்தி வீட்டுக்கு திரும்ப வந்திருந்தாரு. ஆனா இப்ப திரும்பவும் உடல்நிலை சரியில்லை, இதனால தொண்டர்கள் கருணாநிதியினுடைய உடல்நிலையை பற்றிய வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு திமுக செயல் தலைவர் stalin சொல்லியிருக்கிறாரு. காவேரி மருத்துவமனையில டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஏஜ் ஆனதாலையும் சிறுநீரகத்துல தொற்று இருப்பதாலையும் காய்ச்சல் வந்திருக்கு, சோ யாரும் அவரை வந்து பார்க்க வேண்டாம்னு கேட்டுக்கிட்டாங்க. 80 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில 13 முறை MLA, 5 தடவை தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இப்படி பல சாதனையை நிகழ்த்தி இருக்கிறாரு கருணாநிதி. இப்போ ஒரு இயக்கத்தின் தலைவரா 50வது ஆண்டை துவக்கி புதிய சாதனையவும் படைச்சிருக்கிறாரு. அவருடைய உடல்நிலை நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் தலைவர்களும் தொண்டர்களும் மக்களும் தங்களுடைய பதிவுகளை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுட்டு இருக்கிறாங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.